காலகட்டத்திற்குரியது அப்படின்றத நம்ம நிர்மாணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி,
எனக்கு ஒரு ஐயம், இது வந்து சிவன் கோவில், ஆனால் நீங்கள் வந்து வைணவத்தினுடைய ஒரு அடையாளத்தை வந்து பின்னாடி வந்து காட்டியிருக்கீங்க. அது எதனால் வந்தது? அந்த பார்வையில் பார்த்தோம்னா தான் நம்ம அந்த கோவிலினுடைய முழு வரலாற்றை வந்து நம்ம ஒரு ஆய்வுபூர்வமாக வந்து சொல்வதற்கு நிறைவானதாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில்.
ஓகே சார்.
ஐயா வந்து கேட்ட கேள்வி மேடம், கொடிமரம் என்பது அரசர்களுடைய காவல் மரம்ன்ற ஒரு அடிப்படை பண்பாட்டின் கீழ் வந்து உருவானது தான்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
கோவில்களில் இன்னைக்கு நம்ம வந்து கொடிமரமாக பயன்படுத்தின்னு இருக்கோம். ஒரு ஒரு மன்னருக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய மரங்கள் அது வந்து அந்த பரப்புக்குள்ள ஆட்சிக்குட்பட்ட பகுதியை வந்து விளக்கக்கூடியதாக மானுடவியல் அடிப்படையில் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து இன்றைக்கு கோயில்களில் நம்ம கொடிமரத்தை பயன்படுத்துகிறோம்.
அதை ஏற்றுக்கொள்கிறேன். எந்த காலத்தில் தொடங்கப்பட்டது?
அதான் தொடக்க கால மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து வந்தது.
சரிங்க சார். அவங்க வந்து அதை பிற்பாடு பதிஞ்சுக்கிறாங்களா சொல்லுன்னு சொன்னாங்க.
அதை
பார்த்துக்கிறேங்க சார்.
நம்ம வேறு வினாக்கள் இருந்தால் நிறைவில் நமக்கு நேரம் இருக்குமே ஆனால் அந்த கேள்விகள் நீங்கள் அப்பொழுது அவங்ககிட்ட கேட்கலாம். எனக்கு கூட ஒரு கேள்வி இருந்தது. யாழி என்பதை பற்றி சொன்னாங்க. யாழி என்பதற்கு ஒரு வரலாற்று சமூகவியல் பின்னணி உண்டு. அதை நோக்கி நீங்கள் ஆராய்ச்சி செய்யணுங்கிறதையும் கேட்டுட்டு, கைலாசநாதர் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது வந்து சுதை வேலைப்பாடுகள் நிரம்பிய கல்லால் ஆன கொடிமரம் இருக்கின்ற ஒரு கோவில், அதான் அவங்க சொல்ல வந்தாங்க. அந்த கோவிலும் இந்த கோவிலுக்கு என்ன ஒப்புமை என்பதை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அந்த அப்படிங்கிற தகவலை இங்கே சொல்லி அடுத்த கட்டுரையாளரை நாம் அழைக்கவிருக்கின்றோம். அடுத்த கட்டுரையாளர் சிற்பக்கலையினுடைய சிலை செப்பனிடுதலும் புனரமைத்தலும் என்கின்ற தலைப்பில் பேச வருகின்றார் பொன்னி செல்வநாதன். நேரத்திற்குள் முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பேரவையில் அமர்ந்துள்ள தலைவர் ஐயா அவர்களுக்கும் பேரறிஞர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள எனது அன்னை திருமதி ரமணி மருதவாணன் அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எந்தையோர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் பொன்னி செல்வநாதன், சென்னையில் இருக்கிற ஸ்ரீ வைத்தியநாத ஸ்தபதி அசோசியேட்ஸ் என்ற நிர்வாகம் மூலமாக இங்கு ஆய்வு பணி ஆய்வு கட்டுரையை பற்றி பேச வந்திருக்கிறேன். இப்பொழுது என்னோட ஆய்வு கட்டுரையை வாசிக்கின்றேன். உடம்புடன் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்று தொல்காப்பியனின் கூற்றுப்படி இறைவனுக்கு உருவம் சமைத்து அதனுள் இறைவனை ஒன்றச் செய்துள்ளனர் நம்முடைய தொல்பழஞ்சமூகத்தார். அறிஞர் பெருமக்கள் இவர்களை சிற்பியர் சமூகம், மரபு சிற்பியர் என்றெல்லாம் குறிப்பிடுவர். இவர்களுடைய எண்ணற்ற கலை படைப்புகளை வலம் வந்தோமாகில் இலக்கிய தமிழும் சிற்பக்கலையும் ஒன்றுடன் ஒன்றாக பின்னி பிணைந்திருப்பதை காணலாம். ஏனெனில் சொற்கள் வெளிப்படுத்திய பொருளை கலை நயத்துடன் உயிர்ப்புத்தன்மை வாய்ந்த படைப்புகளாக வெளிக்கொண்டு வந்துள்ள இவர்களுடைய ஆற்றல்களை இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாகிறது. ஆகையால் தான் உள்ளுணர்வினை மையமாக கொண்ட கலை படைப்புகளின் வாயிலாக அன்றைய நாகரீகம், கலை நுணுக்கங்கள், வரலாற்று குறிப்புகள் போன்றவை கண்ணால் பார்த்தறியும் கருவூலங்களாக நம்மிடையே இன்றும் காணப்படுகின்றன.
இதன் பயனாய் நம் நாட்டின் கலாச்சார சிறப்புகள் சிறிதும் குன்றிவிடாது இன்றளவு தொடரப்பட்டு வருகின்றதை சுட்டி காட்டிட வேண்டிய தருணமும் இதுவேயாகும். எனவேதான் பண்டைய சிற்ப மரபின் தொழில் வல்லுநர்கள் ஒருபடி மேலே சென்று ஒளித்தமிழ் எனும் இக்காட்சி தமிழை கலைமொழி, சித்திரமொழி, உயிர்மொழி என்றெல்லாம் சொல்லி தமிழையும் சிற்ப தமிழையும் ஒரு சேர போற்றலாயினர். இவ்வாறு வரலாற்று காலம் தொட்டு மரபு வழி வந்திட்ட உருவ வழிபாட்டு நெறியில் அமைந்திருக்கும் இறைவனுடைய திருமேனிகள் மற்றும் அவை வீற்றிருக்கும் அருட்கோட்டங்கள் யாவும் சிற்பக்கலையில் பொதிந்துள்ள இலக்கணம் மற்றும் கோட்பாட்டினை தழுவியே அமைக்கப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் இறைவனுக்கு உருவம் தரித்த நிலையை ஏற்படுத்திய பெருமை நம் பழந்தமிழ் நாட்டினையே சார்கின்றது. சிற்பக்கலைக்கு மூலாதாரமாக விளங்குவது அளவியல் மற்றும் அழகியல்தான் எனில் மிகையாகாது. சிலைகளுக்குரிய அளவியல், அழகியல் மற்றும் அவற்றிற்குரிய இலக்கண விதிகள் மரபு வழி சிற்பிகளாலும் சிற்பசாத்திர நூல்களிலும் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை எந்தெந்த உருவங்களுக்கு எந்தெந்த அளவுகளை கையாள வேண்டும், அதே போல என்னென்ன உருவங்களுக்கு என்னென்ன வடிவமைப்புகள் இருக்க வேண்டும் என்று வரையறுத்து கூறுகின்றன. இதனை பின்பற்றிய சிற்பிய பெருமக்கள் சிற்பங்களையும் மற்றும் விந்தையுறும் புதினங்களையும் படைக்கலாயினர். சிற்ப சாத்திர நூல்கள் மட்டுமின்றி இறையவனை வழிபட வேண்டிய விதிமுறைகளை எடுத்துரைக்கும் ஆகம நூல்களும் இறைவனுடைய உருவ அமைப்பை தத்தம் நூல்களில் விவரித்து கூறுகின்றன. இங்கனம் ஆகம சிற்ப சாத்திர இலக்கண விதிகளின் துணை கொண்டு செம்மையுடன் இயற்றப்பெறும் ஆலயங்கள், அதனுள்ளே நிறுவப்பட்டிருக்கின்ற மூலவர் சிலைகள் மற்றும் சுற்று கோயில்களில் எழுந்தருளியிருக்கும் சிலைகள் யாவும் உயிர்ப்புத்தன்மை வாய்ந்ததாகவும் அவற்றை வழிபடுவோருக்கு வேண்டிய இறையருளை வழங்குவதாகவும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் மெஞ்ஞான நூல்களின் வாயிலாக பதிவும் செய்துள்ளனர். இவ்வாறு பழங்காலம் தொட்டு அமைக்கப்பட்ட திருக்கோயில்களின் கருவறைகளில் காண கிடக்கும் கடவுட்படிமங்கள் இன்று வரை உயிரோட்டம் மிகுந்த படைப்புகளாக திகழ்கின்றது எனில் மிகையாகாது. சிற்பக்கலையின் இலக்கண விதி மூன்று வகையான படிமங்களை விவரிக்கின்றது. அவை முறையே அச்சலம் என்று இடத்தை விட்டு அகலாதும் அசையாதும் இருக்கக்கூடிய படிமங்களையும், சலம் என்ற வகையின் கீழ் வரக்கூடிய இடம் விட்டு இடம் நகர்த்தக்கூடிய சிலைகளையும், சலாச்சலம் என்று இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய தன்மையுடனும் நிறுவப்பட்ட இடத்திலேயே இருக்கும் விதமாகவும் அமையப்பெற்ற படிமங்களையும் குறிப்பதாகும். பொதுவாக திருக்கோயில்களில் மேற்குறிப்பிட்ட வழிபடு கடவுட் சிலைகளை மூல திருமேனி, பரிவார திருமேனி மற்றும் உற்சவ திருமேனி என்று குறிப்பிடுவார்கள். தாளக்கணக்கிற்குள் அமையப்பெறும் இத்திருமேனிகளின் உறுப்புகளாகிய முகம், மார்பு போன்றவற்றை மகாங்கமாகவும், கை கால் போன்றவற்றை அங்கமாகவும், சிகை நகம் போன்றவற்றை உபாங்கம் எனவும் மற்றும் ஆடை ஆபரணங்களை பிரத்யங்கமாகவும் வகைப்படுத்துவர் சிற்பியர். திருக்கோயில்களில் கருவறை முதல் ராஜகோபுரம் வரை பல்வேறு வகையான சிற்பங்களை காணலாம். இவை நம் நாட்டின் கலாச்சார சிறப்புகளை விவரிக்கின்ற வகையிலே அமைந்திருக்கும். மூல கருவறையின் இறையவனை பொறுத்தே மற்றைய சிற்பங்கள் அமைந்திருக்கும். அவை சமய தொடர்புற்ற சிற்பங்கள், வரலாற்றை பிரதிபலிக்கின்ற சிற்பங்கள், சமுதாயவியலை காட்டும் சிற்பங்கள் மற்றும் அலங்கார சின்னங்களை பறைசாற்றுகின்ற சிற்பங்கள் என்ற வகையிலே அமைந்திருப்பதை காணலாம். இன்றைக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட திருக்கோயில்களில் வீற்றிருக்கும் சலம், அச்சலம் மற்றும் சலாச்சல சிற்பங்கள் மரம், சுண்ணம் சாந்து, கடுசர்க்கரை, உலோகம் போன்ற பல்வேறு பொருட்களில் செய்யப்பட்டனவாகும்.
போக சித்தரால் நவபாஷாணம் என்ற மூலிகை பொருட்களினால் சமைக்கப்பட்ட பழனி தண்டாயுத பாணியின் திருமேனி மற்றும் திருவரங்கத்தில் கடுசர்க்கரையால் அமைய பெற்ற அரங்கநாதனின் திருமேனியும் இங்கே குறிப்பிட்டு சொல்லிடலாம். தொன்மை வாய்ந்த சிற்பங்கள் காலப்போக்கினால் முதலில் தேய்மானம் அடைகின்றன. அதாவது இயற்கையின் விதிப்படி சிலைகள் எதனால் செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த பொருளின் தன்மையை பொறுத்து தேய்மானம் கொள்கின்றன. அடுத்ததாக அந்நிய நாட்டவரின் படையெடுப்பினால் நம் நாட்டு திருக்கோயில்களும் அங்கே வீற்றிருக்கின்ற உயிரோட்டமுள்ள சிலைகளும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தன என்பதை வரலாற்று செய்திகள் மூலம் அறிய முடிகின்றது. மேலும் இடி, மின்னல், மழை, நெருப்பு போன்ற இயற்கையின் சீற்றத்தால் திருக்கோயில்கள் மட்டுமின்றி அங்கே உறைந்து கிடக்கின்ற சிற்பங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றது. உதாரணத்திற்கு சென்னையிலே அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலின் வடக்கு ராஜகோபுரத்தில் வரக்கூடிய மகாநாசியின் வலப்பக்கம் இடி விழுந்து அப்பகுதி சேதம் அடைந்ததையும், கர்நாடகாவில் ஸ்ரீ ராகவேந்திரருடைய மந்திர ஆலயம் வெள்ளப்பெருக்கால் சேதம் அடைந்ததையும் இங்கே குறிப்பிட்டு சொல்லிடலாம். இயற்கையினால் ஏற்படும் சேதத்தை தவிர்த்து செப்பு சிலைகளை கைத்தவறி கீழே போட்டு விடுதலும் சிலைகளின் கைவிரல் போன்ற உறுப்புகள் சேதம் அடைவதற்கு பெருங்காரணமாகின்றது. ஆக திருக்கோயிலில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற சிலைகள் காலப்போக்கில் பல்வேறு இயற்கை நிகழ்வுகள் மற்றும் செயற்கை நிகழ்வுகளினாலும் தேய்ந்தும் சிரித்தும் சிதைந்தும் வளைந்தும் ஒடிந்தும் போய்விடுகின்றன. இவ்வாறு சிதைவு ஏற்பட்டுள்ள சிலைகளை பூசிக்கலாமா என்ற ஐயப்பாட்டிற்கு சேதமுற்ற சிலைகளை பூசித்தல் நன்றன்று என்று காலங்காலமாக சொல்லப்பட்டு வருகின்றது. சாத்திர கூற்றுப்படி மூல கருவறைக்குள் காணப்படும் மூல பிம்பமானது உயிர்ப்பு சக்தியுடனும் அருள் சுரந்திடும் நிலையில் இருப்பின் அந்த பிம்பத்தின் அவயங்கள் நன்கு செப்பனிடக்கூடிய வகையில் இருப்பின் அதனை முன்பிருந்ததைப் போலவே செப்பனிட்டு வழிபாட்டிற்கு வைத்திடலாம் என்று சான்றளிக்கின்றது. அவ்வாறின்றி மூலபிம்பமானது தேய்ந்தும் சீர்குலைந்தும் வளைந்தும் ஒடிந்தும் காணப்பட்டால் அதனை வழிபாட்டிலிருந்து ஒதுக்கி விட வேண்டும் என்று சாத்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்நிலையில் தள்ளுபடி செய்யப்பட்ட பிம்பத்தை என்ன செய்வது எனும்போது நம்முடைய சாத்திர நூல்கள் அந்தந்த சிலைகளுக்கு ஏற்றவாறு அவற்றை விசர்ஜனம் செய்திட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றது. ஆகையால் சேதமுற்ற சிலைகளை நன்றாக பரிசோதித்து பார்க்க வேண்டும். அவை சேதமடைந்த விதத்தை கூர்ந்து ஆராய்ந்திட வேண்டும். சேதமுற்ற சிலையானது எந்த திரவியத்தை கொண்டு செய்யப்பட்டிருக்கின்றது மற்றும் இச்சிலை செய்த காலத்தை கணக்கிட்டு அது சேதமுற்றதற்கான காரணத்தை கண்டறிதல் மிகவும் அவசியமாகிறது. அதன் பின்னர் அச்சிலையில் சேதமுற்ற அங்கங்களை செப்பனிடுவதற்கான வழிமுறைகள் சாத்திர நூல்களின் துணை கொண்டு செய்யப்படுகின்றது. இத்தகைய சிற்பங்களை செப்பனிடும் போது அச்சிற்பங்கள் எந்த விதமான திரவியத்தினால் செய்யப்பட்டிருக்கின்றதோ அதே திரவியத்தினால் செப்பனிட வேண்டும் என்பது பொது விதியாகும். உத்தரகாமிகம் என்ற சைவாகம நூலில் சிதிலமடைந்த ஆலயங்களிலோ அல்லது பின்னப்பட்ட சிலைகளையோ வழிபாடு செய்தாலும் செய்யாவிட்டாலும் கண்டிப்பாக தீமைகள் சேரும் என்பதை ஜீர்ணாத்தியம் பூஜிதம் ஹந்தி மிகந்தி தத் அபூஜிதம் என்ற ஸ்லோகத்தின் மூலம் தெரியப்படுத்துகிறது. ஏனெனில் சிற்பத்தில் ஏற்பட்ட சிதைவு அதன் உயிர்ப்புள்ள அலைவீச்சை முழுமையாக செயலாற்றி விடுவதில்லை. இதனால் இச்சிலையை வணங்கிடுவோருக்கும் சரி, இச்சிலையை பராமரிப்பவருக்கும் சரி, ஏதோ ஒரு வகையில்